இப்போ இதுக்கு முன்னாடி மகர ராசிக்கு சனி பயிற்சியிலையும் மற்ற மீடியாக்கள்லையும் மகரம் தகரமானது அப்படின்னு நம்ம போட்டதுக்கு ஏகப்பட்ட லேக்ஸ் கணக்கில் வியூஸ் போனது. இதன் காரணம் என்னன்னா, எதனால அந்த பிரச்சனைனே தெரியாத அளவுக்கு நிறைய மகர ராசியோடைய பேரண்ட்ஸே இப்படி ஒரு பிரச்சனை நமக்கு தேவையா, இப்படி ஒரு குழந்தையா நமக்கு தேவையா, இப்போ நம்ம அந்த தண்டனையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம்னா நம்ம வீட்டுக்கோ நம்ம சம்பந்தப்பட்ட நபர்களுக்கோ சொல்ல முடியாது. சொன்னா அவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க? இந்த பக்கம் ஏழரை சனி நம்மளை போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்கிடுச்சு. எல்லா மகர ராசிக்காரங்களும் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, இந்த சனி தான் எங்களுக்கு ராசியாதிபதியாச்சே, எங்களை அவர் போட்டு அமுக்குவாரா அப்படின்னு சொன்னாங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குரு விரையாதிபதி தான். அவர் ஒரு பொதுவான குரு சுப கிரகமா இருந்தாலும் மகரத்துக்கு அவர் ஒரு சுப கிரகம் கிடையாது. மகரத்துக்கு 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். இப்போ தொழில் ரீதியா வாய்ப்புகளும் வெற்றிகளும் இப்போ இது நாள் வரைக்கும் டோட்டலா கொலாப்ஸு, பேனிக்கு, ஐசியூ, சிசியூன்னுலாம் சொல்றாங்க. ஹாய் வியூவர்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பெயர்ச்சி மே மாதம் 15ஆம் தேதி நடக்க இருக்கிறது. குரு பெயர்ச்சி. அதாவது இந்த விஸ்வாவசு என்ற ஒரு வருடம் பிறந்தவுடன் இரண்டு முக்கியமான பெயர்ச்சிகள் வருகிறது. ஒன்று ராகு கேது பெயர்ச்சி, மற்றொன்று குரு பெயர்ச்சி. மேலோட்டமாக பார்க்க போனால் இந்த ரெண்டு பெயர்ச்சிகளுக்குமே ஒரு லிங்க் இருக்கு. என்ன லிங்க் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு என்ற கிரகம் ராகுவை பார்க்க இருக்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை என்பது அனைவருக்குமே நன்றாகவே தெரியும். இந்த விஸ்வா என்பது பொதுவாக மக்களையும், அதாவது அனைவரையுமே குறிக்கக்கூடியது. வசு என்ற சொல்லுக்கு சம்பத், அதாவது அனுகூலம், ஐஸ்வர்யம் என்ற அர்த்தம். இப்பொழுது அஷ்ட வசுக்கள் என்று நாம் சொல்கிறோம் அல்லவா? அதாவது நிறைய பேருக்கு வசுக்கள், அதாவது சம்பத்துக்கள், அனுகூலங்கள், ஐஸ்வர்யங்கள் கிடைக்கக்கூடிய வருடமாகத்தான் இந்த விஸ்வாவசு வருடம் அமைய இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சியை நிறைய பேர் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் அப்படின்னா, வழக்கமா ஒரு குரு பெயர்ச்சி நடக்கும் பொழுது ஒரு சில ராசிகளுக்கு நன்மை நடக்கும், ஒரு சில ராசிகளுக்கு கொஞ்சம் அனுகூலம் இல்லாத பலன்கள் நடக்கும்.
ஆனால் இந்த தடவை மேலோட்டமாக பார்த்தாலே அனைத்து ராசிகளுக்குமே நல்ல அனுகூலமான பலன்கள் கிடைக்கிறது. அதிலும் ஒரு சில குறிப்பிட்ட ராசிகளுக்கு எதிர்பாராத விபரீத ராஜயோகமும் கிடைப்பதற்கு தயாராக இருக்கிறது. மேலும் காலபுருஷ சக்கரம் மேஷத்திலிருந்து தொடங்கும் பொழுது பாக்யாதிபதி குரு சொந்த வீட்டை பார்க்க இருக்கிறார். மேலும் மேஷத்திற்கு 7ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய கலத்திரம் தொடர்புகள் ஸ்தானத்தை குரு பகவான் 5ஆம் பார்வையாக பார்க்க இருக்கிறார். இதையும் தவிர மேஷத்திற்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கும்பராசியை குரு பகவான் 9வது பார்வை, அதாவது விசேஷ பார்வையாக பார்க்க இருக்கிறார். இந்த 11வது வீட்டில் தான் ராகு என்ற கிரகம் வந்து அமர இருக்கிறது. இந்த குரு ராகு பார்வை என்பது குரு சண்டாள யோகமாக செயல்படுவதற்கு தயாராக இருக்கிறது. அதாவது மேலோட்டமா பார்த்தோம்னா இந்த ராகுங்கிறது ஒரு இருள் கிரகம். இந்த இருள் கிரகமானது நன்மையும் கொடுக்கும் தீமையும் கொடுக்கும், தான் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து. ஆனால் இந்த தடவை ராகு என்பவர் நன்மையை மட்டும்தான் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலால ஒரு கட்டளையில் வந்து அமர்கிறார். ஏன் அப்படின்னா குரு ராகுவை பார்ப்பதனால் அதன் இருள் விலகி சுபக்கிரகமாக மாறி அனுகூலமான பலன்களை இந்த ராகு என்பவர் இனி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். நிறைய பேர் இந்த குரு பெயர்ச்சியை ரொம்பவும் ஆவலா ரொம்பவும் ஆர்வமாக எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்ன செய்ய போகிறது என்பதை இப்பொழுது துல்லியமாக காண்போம். இப்போ இதுக்கு முன்னாடி மகர ராசிக்கு சனி பெயர்ச்சியிலையும் மற்ற மீடியாக்கள்லையும் மகரம் தகரமானது அப்படின்னு நம்ம போட்டதுக்கு ஏகப்பட்ட லேக்ஸ் கணக்கில் வியூஸ் போனது. இதன் காரணம் என்னன்னா, மகரம் வந்து இந்த சனி பெயர்ச்சியில் டோட்டலாகவே கொலாப்ஸ் ஆனதுக்கு காரணம் ரெண்டு விஷயம். இந்த மகரத்துக்குள்ளதான் திருவோணங்கிற நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம் வந்து நிற்கிது. இந்த திருவோணத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்த போது இந்த சனி பகவானுக்கு சந்திரன் பகை கிரகமாக வந்ததுனால நிறைய அந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள் டோட்டலாகவே கொலாப்ஸ் ஆனார்கள். அதையும் தவிர இவர்களுக்கு ஏழரை சனியில கடைசி ரெண்டரையில மகரத்துல சனி பகவான் இருந்த போது என்ன நடந்ததுன்னா, இந்த ராகுவின் நட்சத்திரமான சதயத்தில் சஞ்சாரம் செய்த போது, அப்புறம் அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்த போது, அதுக்கப்புறம் குருவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்த போது, எல்லா நட்சத்திரத்திலும் இவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்தது. நிறைய பேருக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு கடைசி நேரத்தில் தடையானது.
நிறைய பேர் வந்து இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செஞ்ச போது இந்த இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல போய் ஒரு பெரிய அமௌண்ட்டை கணக்கில் வராத ஒரு பணத்தை கூட கொடுத்திருப்பார்கள். பிறகு அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வில்லங்கம்னு தெரிஞ்ச போது அந்த கொடுத்த அமௌண்ட்டை திரும்ப இவங்களால வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில போய் மாட்டிக்கிட்டாங்க. அதுக்கும் அப்புறம் ராகுவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது என்ன விஷயம்னே தெரியல, எதுக்கு மாட்டினோம்னே தெரியல. ஆனா மாட்டினது மாட்டிட்டோம், இனி மாட்டினதுலேருந்து வெளில வர முடியல. நிறைய வெளியில சொல்ல முடியாத பழக்க வழக்கங்கள்ல போய் மாட்டினது. ஒரு பையன் குற்றவாளியா ஆகிறது தப்பு தான். இப்போ அந்த பையனுடைய அப்பா ஒரு போலீஸ்காரராக இருக்கிறாருன்னு வச்சுக்குவோம். இப்போ அந்த பையன் குற்றவாளின்னா அதை போய் வெளியில சொல்ல முடியுமா? ஒரு பையன் ஃபெயில் ஆகிறது குற்றம்தான், தப்பு தான். அந்த பையனோட அப்பா ஒரு வாத்தியாராக இருக்கிறாருன்னு வச்சுக்குவோம். வாத்தியார் பையன் ஃபெயிலுன்னா அதை போய் வெளியில சொல்ல முடியுமா? இதை போல் வெளியில சொல்ல முடியாத பிரச்சனை, நிறைய லீகல் இல்லீகல் ப்ராப்ளம்ஸு, எதனால அந்த பிரச்சனைனே தெரியாத அளவுக்கு நிறைய மகர ராசியோடைய பேரண்ட்ஸே இப்படி ஒரு பிரச்சனை நமக்கு தேவையா, இப்படி ஒரு குழந்தையா நமக்கு தேவையா அப்படிங்கிற அளவுக்கு நிறைய பிரச்சனைகளை வந்து சமாளித்து கொண்டார்கள். நிறைய பேர் திருமணம் ஆகவில்லை அப்படின்னு, அப்புறம் ஏன் திருமணம் ஆச்சு அப்படின்னு நிறைய வேற ஊர்ல போய் தண்டனையை அனுபவிக்கிறது, வேற நாடுகளில் போய் தண்டனையை அனுபவிக்கிறது. இப்போ நம்ம அந்த தண்டனையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம்னு நம்ம வீட்டுக்கோ நம்ம சம்பந்தப்பட்ட நபர்களுக்கோ சொல்ல முடியாது. சொன்னால் அவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க? நம்ம வெளிநாட்டில் போய் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறோன்னு தானே அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்படி ஒரு சிலந்தியில் ஒரு சுழலில் போய் நம்ம சிக்கிக்கிட்டோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இதுதான் மகர ராசியுடைய இது நாள் வரைக்கும் நன்மை நிலைமை. இது நாள் வரைக்கும் ராசியை குரு பார்த்தது. ஆனால் பெருசாக ஒன்றும் பெனிஃபிட் கிடைக்கல. ஏன்னா இந்த பக்கம் ஏழரை சனி நம்மளை போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்கிடுச்சு. எல்லா மகர ராசிக்காரங்களும் ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்க, இந்த சனி தான் எங்களுக்கு ராசியாதிபதியாச்சே, எங்களை அவர் போட்டு அமுக்குவாரா அப்படின்னு சொன்னாங்க. சனி என்ன சொல்றாரு, என் பசங்களையே நான் திருத்தலை அப்படின்னா நான் எப்படி போய் அடுத்த வீட்டில் இருக்கிற பசங்களை திருத்த முடியும்? என் பசங்களையே நான் கண்டிக்கலை அப்படின்னா நான் எப்படி அடுத்த பசங்களை போய் கண்டிக்க முடியும் அப்படின்னு அவர் தான் சொன்னார். எல்லா மகர ராசிக்கும் நல்லா தெரியும். இப்போது 2ல இருந்த சனி வெளியில போய் ஏழரை சனி முடிஞ்சு இப்போது இவர்களுக்கு அது வெற்றி சனியாக போய் அமருது. சரி, இது நாள் வரைக்கும் எங்களுக்கு ராசியை குரு பார்த்தாரே, இப்போ குரு மறையிறாரே, அப்போ அது எங்களுக்கு ஒரு நெகட்டிவா அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குரு விரையாதிபதி தான். அவர் ஒரு பொதுவான குரு சுப கிரகமாக இருந்தாலும் மகரத்துக்கு அவர் ஒரு சுப கிரகம் கிடையாது.
ஓப்பனாக சொல்லணும்னா அவர் ஒரு கெட்டவன் தான். கெட்டவன் கெட்டிடல்ங்கிற அமைப்பில் தான் வருகிறது. இங்கு குரு மறைகிறது இவர்களுக்கு குற்றம் இல்லை. ஆனால் குருவுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஸ்தான பலத்தை விட பார்வை பலம் தான் இவர்களுக்கு ஒரு மெயினான ஆஸ்பெக்ட். மகரத்துக்கு 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்போ தொழில் ரீதியாக வாய்ப்புகளும் வெற்றிகளும் இப்போ இது நாள் வரைக்கும் டோட்டலாக கொலாப்ஸு, பேனிக்கு, ஐசியூ, சிசியூன்னுலாம் சொல்கிறாங்க பாருங்க. அந்த சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய மகரம் இனி எந்திரிச்சு வரும். எப்படின்னா, நிறைய சினிமாலெல்லாம் ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல அட்மிட் பண்ணி அவருக்கு இன்ஜினியர் இப்படி ஒரு இன்ஜெக்ஷன், இப்படி ஒரு இன்ஜெக்ஷன், இங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்னு போட்டிருப்பார். ஆனால் ஒரு சீனில் எல்லாத்தையும் கழட்டி போட்டு ஹீரோ அப்படியே வந்து ஆக்ஷன் மோடில் இறங்கி 4 வில்லனை போட்டு அடிச்சுட்டு ஆரம்பிச்சிருவார். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ மகரம். எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் வெளில வந்து டோட்டலாக அவர்களுடைய அந்த ஹார்ட் ஒர்க்கை, அந்த எனர்ஜியை, அவங்க டேலண்ட்டை வெளியே காமிக்கக்கூடிய இடம் 10ஆம் இடத்துக்கு குரு பார்வை. இப்போ இந்த குருவினால் அவர்களுக்கு அபிவிருத்தி, பார்வை பலம் கிடைக்கிறது, தொழில் அபிவிருத்தி, வாய்ப்புகள், லாபம். 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு. அப்போ என்ன ஆகும்? இனிமே விரயம் செலவை கண்ட்ரோல் பண்ணுவார். அப்படின்னா இது நாள் வரைக்கும் எல்லாம் out of control, collapse, panic சுச்சுவேஷனில் தான் இருந்தது. இதுதான் உண்மை. நம்ம எப்படி வேணாலும் வார்த்தைகளை சொல்லலாம். ஆனால் மகர ராசிக்காரர்கள்ட்ட ராசியை பற்றி ஒரு 5 நிமிஷம் பேசினோம்னா அவங்க அழுக ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இனி இவங்களுடைய செலவு குறையும், பிரச்சனைகள் குறையும். இதே குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கிறார். இதை கொஞ்சம் உத்து பார்த்தோம் அப்படின்னா 2ஆம் இடம்ங்கிறது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். இந்த இடத்துல ராகு வந்தால் அவர் ஒரு கத்திரிக்கோல், சிசர்ஸு, அவர் ஒரு கத்திரிக்கோலை வச்சு எல்லாத்தையும் கட் பண்ணுவார். ஆனால் இந்த தடவை ராகுவால் சேட்டைகள் செய்ய முடியாது. ஏன்னா அவர் குருவின் பார்வையில் வந்து உட்கார்றாரு. அப்போ என்ன ஆகுது, ஒரு கிளாஸ் டீச்சர் எப்படி வேணால் செயல்படலாம். ஆனால் ஹெச்ஓடி சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை கிளாஸ் டீச்சர் கேட்டுத்தான் ஆகணுங்கிறது விதி. இப்போ குரு என்ன சொல்கிறாரோ அதை ராகு கேட்டுத்தான் ஆகணும். ராகுவோடைய அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருள் போய் ஒரு பாசிட்டிவ் பிளானட்டாக அந்த குருவுடைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை 2ஆம் இடத்தில் ஒரு சுப கிரகமாக பிரதிபலிக்க ஆரம்பிச்சு விடுவார். இப்போ இந்த குரு பயிற்சியில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு 2ஆம் இடம் தனம், குடும்பம், வாக்கு அபிவிருத்தி ஆகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். பணம் வரும், வர்ற பணம் நிற்கும். எல்லா ஆஸ்பெக்ட்லையும் பார்க்கும்போது இவர்களுக்கு மைனஸ் பாயிண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு தேடினா 8ஆம் இடத்தில் கேது பகவான். என்ன பண்ணணும் அப்படின்னா அடிவயிறு, வயிறு, யூரின் வெளியில் போகிற இடம், மோஷன் வெளியில் போகிற இடத்துலலாம் சின்ன சின்ன அலர்ஜிக் இன்ஃபெக்ஷன்ஸ், ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன்ஸ் வராமல் தங்களை பார்த்து கொள்ளணும். ஏதாவது ஒரு சின்ன இன்ஃபெக்ஷன்னா உடனே இயற்கை வைத்தியமோ, உஷ்ணத்தை குறைத்து கொள்வதோ, அல்லது ஒரு மருத்துவரை போய் பார்த்து ஃபஸ்ட்லேயே அந்த பிரச்சனைகளை கிள்ளி தூக்கி போட்டுறணும். இதனால் நிறைய விஷயங்கள் அவர்கள் தங்களை சேஃப்டி செய்து கொள்ள முடியும். இதை தவிர எப்படி தேடி பார்த்தாலும் இவர்களுக்கு மைனஸ் பாயிண்ட்டுங்கிறது இல்லை. ஆறாம் இடத்தில் குரு மறையும் பொழுது இவர்கள் பணத்தை முதலீடு செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமாக முதலீடு செய்து கொள்ளணும். அதை மட்டும் புத்திசாலித்தனமாக பார்த்துக்கணும். இன்சூரன்ஸ் வீட்டுக்காக இருக்கலாம், வண்டிக்காக இருக்கலாம், வாகனத்துக்காக இருக்கலாம், வெஹிக்கிளுக்காக இருக்கலாம், தனி நபர்களுக்காக இருக்கலாம். எல்லா இன்சூரன்ஸும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதை மட்டும் பார்த்துக்கிட்டா இவர்களுக்கு போதுமானது. கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி குரு இவர்களுக்கு நேர்முகமாக சப்போர்ட் பண்ணலனாலும் பார்வை பலத்தால் மறைமுகமாக இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகுவை பார்த்து இவர்களுக்கு ப்ராஃபிட்டை பன்மடங்காக உயர்த்துவதற்கு தயாராக இருக்கிறது. இதனை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். பரிகாரம்னு வரும் பொழுது வியாழக்கிழமைகளில் சித்தர் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு, குருமார்கள் வழிபாடு, அதாவது பாபா வழிபாடு செய்யலாம், ராகவேந்திரர் ராமானுஜர் வழிபாடு செய்யலாம், நவக்கிரகங்கள்ல இருக்கக்கூடிய குரு வழிபாடு, சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு. வழிபாடுனா அர்ச்சனை, அபிஷேகம், அது முடிஞ்சு அன்னதானம், பக்தர்களுக்கு பிரசாதம் விநியோகம், மேலும் மேலும் அபிவிருத்தியை கொடுக்கும். வாழ்த்துக்கள் நண்பர்களே. இந்த காணொளியை உங்களது நண்பர்களுக்கும், குறிப்பாக அவர்கள் இதே ராசியில் இருக்கும் பொழுது உங்களது உறவினர்களுக்கும் நீங்கள் இதனை ஷேர் செய்யுங்கள். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். வெற்றி.